Galatta Rani powered by M P L. விளையாடு ஃபேண்டசி எம்பிஎல்ல.
இப்போ நம்ம ஒரு ரூல் வச்சிருக்கோம்.
ஆ.
யார் வந்து கம்மி பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் உண்டு. அதாவது ஏ அண்ட் சி ரெண்டு டீமும் ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கனால இப்போ ரெண்டு டீம்ல எப்படி பனிஷ்மெண்ட் கூப்பிடுறது அப்படின்னு யோசனை பண்ண போது டிங்னு என்னுடைய சிறுமூளைக்கு ஒரு ஐடியா தோணுச்சு.
அப்படியெல்லாம் இல்லை, டாக் பேக்ல சொன்ன.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
சரி இங்க பாரு. இப்போ என்னன்னா நீங்க அந்த டிங்குன்னு உங்க சிறுமூளையில அடிச்சது இல்ல, அது என்ன சொல்லுச்சு அந்த சிறுமூளை?
இந்த டீம்ல இருந்து ஸ்வேதாவும் அந்த டீம்ல இருந்து ரேமாவும் கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாம்.
ஆ. ஆ. Okay, so welcome Shweta and Rema. இப்போ வந்து இது வந்து என்னன்னா அடாப்டிவ்னு சொல்லுவோம் இல்லையா, ட்ராக் மாறிட்டே இருக்கும், நீங்க அப்படியே டான்ஸ் ஆடிட்டே இருக்கும். ஓகே, ரெடியா?
ரெடி.
ஃப்ரீஸ்.
கடல் இருக்குது, கடல் இருக்குது, கடலுக்குள்ள மீன் இருக்குது, வலையில தான் குதி குதிக்குது, மார்க்கெட்டுல பல பலக்குதே. மணி அடிக்குது, மணி அடிக்குது.
வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி பே புலி மாங்கா புலி போடே. டாவே டாவே டபுள் டமாவே கௌசடாரா கிழியிற நோவே வளர்ந்தாடி ஆவாது ஷேவு வானா எனக்கு காதல் நோவே வானம் விடிஞ்சிடுச்சு காசுடா மோளத்தை மோள மறைஞ்சிடுச்சு போட்டுடா ஆட்டத்தை.
இந்த ஷோ பத்தின உங்க ஐடியாஸ் அண்ட் கமெண்ட்ஸை வீடியோவோ இல்ல டெக்ஸ்டாகவோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
Galatta Rani powered by M P L விளையாடு ஃபேண்டசி எம்பிஎல்ல.